அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 2.10.2024 புரட்டாசி மாதத்தின் 16ஆம் நாள் புதன்கிழமை, புரட்டாசி மகாலய அமாவாசை. முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளில் இந்த 5 விஷயங்களை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத வேண்டுதல்கள் எது இருந்தாலும் நிச்சயமாக முன்னோர்களின் அருளால் நிறைவேறும். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. 7 ஜென்ம பாவம் தீர, கர்ம வினை தீர, முன்னோர் சாபம் நீங்க புரட்டாசி மகாலய அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அமாவாசை என்று முறையாக நீங்கள் செய்யக்கூடிய முதல் விஷயம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது. இரண்டாவது பசுவிற்கு தானம் கொடுப்பது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு பொருளை தானமாக கொடுக்கணும். அடுத்த பதிவில் அதை பற்றி நான் பதிவு செய்கிறேன். மூன்றாவது காகத்திற்கு உணவளிப்பது. நான்காவது உங்கள் ஊரில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு உங்களால் முடிந்த பொருளை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது. ஐந்தாவது ஆதரவற்றவர்களுக்கு உணவளிப்பது. இந்த 5 விஷயங்களையும் முறையாக நீங்கள் புரட்டாசி மகாலய அமாவாசை அன்று செய்தால் உங்கள் கர்ம வினை தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நடக்கவே நடக்காதுன்னு என்ன விஷயத்தை நினச்சிட்ருக்கீங்களோ அதெல்லாம் தெய்வத்தின் அருளால் கண்டிப்பாக நடக்கும். தொடர் தோல்விகள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மகா பெரியவாவின் அருளாலும் முன்னோர்களின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.